Stray Saviour YouTube channel. இந்த குழந்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அன்பான குழந்தை பாருங்க. எங்களுக்கு பிமேட்ல வந்து ஒரு 30 கருத்தடைக்கான ஸ்லாட் கொடுத்திருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பேட்ச் நாங்கள் 5 முடிச்சிட்டோம். செகண்ட் 5 பேட்ச்க்கு நாங்கள் வந்து தேடுறப்போ அந்த நாங்கள் பிளான் பண்ண டாக் கிடைக்கல எங்களுக்கு. ஏன்னா ஹீட்ல இருந்தாங்க. நெக்ஸ்ட் நாங்கள் தெருக்குள்ள போனோம். இந்த தெரு பார்த்தீங்கன்னா எவ்வளோ மோசமான தெருவா இருந்தது. இந்த வெள்ளை டாக் இங்கே தான் இருந்தாங்க. இவங்க நாங்கள் பிடிக்க போறப்போ இந்த தெருவில் இருக்கிற சில அந்த கடை வச்சிருக்காங்க பாருங்க. அவங்க வந்துட்டு நாய் நாத்தடிக்குது, நாய்க்கு நோய் பரவுது. இப்போ இந்த தண்ணியில நோய் பரவலையா, அவங்க வீட்டு தெருவுல இருந்து கழிவு நீர் வெளியில வருது, அதுல நோய் பரவலையா, அப்போ நாய்கிட்ட மட்டும் நோய் பரவுதுன்றாங்க. இப்போ இவங்க வந்துட்டு இப்போ நாங்கள் ஒரு வீடு காட்டுறோம் பாருங்க. அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் வந்து இந்த நாய் இங்க இருக்கக்கூடாது, இந்த நாயை கொண்டு போய் காட்டுல விடுங்க, எங்க தூக்கி தூர போட்டு வாங்கன்றாங்க. அப்போ நீ வந்து உனக்கு எல்லா வசதியும் இருக்கிற நீயே வந்து இந்த இவ்வளவு கேவலமா வச்சிட்டு இருக்கப்போ எந்த வசதியும் இல்லாத நாய்கள் வந்து என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். நாங்க கருத்தடைக்காக இந்த நாயை பிடிக்கிறப்போ இந்த தெருவில் அடிச்சு அடிச்சு விரட்டி சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாம இந்த குழந்தை அவ்வளவு கஷ்டப்பட்டு இருந்தாங்க. இவங்களை கொண்டு போய் ஆபரேஷனுக்கு போறப்போ பாத்தீங்கன்னா பிளட் கவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு, ரொம்ப ரொம்ப லோவா இருக்கு. சாப்பாடு இல்ல, ஒரு இப்படி சாப்பாடு வைக்க இறக்கம் இல்லாத மனுஷங்களா இருக்காங்க தெருவுல. நீங்க போறப்ப என்ன கொண்டு போக போறீங்க? நீங்க பண்ற தானம் தர்மங்கள் தான் உங்களை கொண்டு போய் சேர்க்கும், பாவத்தை சேர்க்கக்கூடாது. இவங்க நாங்க கொண்டு போறப்போ அங்க வந்து பிளட் கவுண்ட் ரொம்ப கம்மியாக ரிட்டர்ன் வந்துருச்சு. எங்களுக்கு அதே தெருவில் விட மனசு வரலைன்னா நாங்க வந்து நிறைய எங்களுக்கு சாப்பாடு கொடுத்து இவங்க வந்து தேத்திட்டு தான் கொண்டு போய் நாங்க விட முடியும். அதனால இவங்க ஷெல்டருக்கு எங்களோட இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம். அதாவது பொதுமக்களுக்கு நாங்க என்ன சொல்றோம்னா, இந்த உலகத்துல வந்து எல்லா உயிரினங்களும் கடவுள் படைச்சிருக்காருன்னா காரணம் இல்லாமல் கிடையாது. இல்லைன்னா அவர் படைச்சிருக்கவே தேவையில்லை, மனிதர் மட்டும் படைச்சிருக்கலாம். இந்த மிருகங்களையும் படைச்சிருக்காருன்னா காரணத்தோட படைச்சிருக்காரு. அதுலயும் நாய்கள்ன்றது நம்ம கூட இருக்க ஒரு ஒரு குழந்தை மாதிரி. அந்த மாதிரி ஒரு உயிரினத்தை வந்து டெய்லி டெய்லி கொல்றது, அடிச்சு சாகடிக்கிறது, ஒரு பிடி சாப்பாடு போடுறதுல. இப்ப நாங்க வந்து கருத்தடைன்றது தான் நான் முக்கியமா சொல்லுவேன். என்னன்னா நம்ம வந்து இந்த டாகோடைய இனப்பெருக்கத்தை குறைச்சாலே முக்காவாசி ப்ராப்ளம் வந்து நமக்கு சால்வ் ஆயிடும். ஆனா வந்துட்டு இதுக்கு பொதுமக்களோட ஒத்துழைப்பு ரொம்ப தேவைப்படுது எங்களுக்கு. ஏன்னா ஒவ்வொரு டாகும் பிடிக்கிறப்போ அவங்க பிளட் டெஸ்ட் எடுக்கிற பிளட் கவுண்ட் ரொம்ப லோவா இருக்கு. அதாவது ரொம்ப ரொம்ப கொடுமையானது பசியோடைய கொடுமை. மனுஷனே ஒரு பசி எடுக்கிறப்பதான் நிறைய தப்புக்கள் செய்யறான். ஆனா இந்த குழந்தைகள் வந்து பசிக்காக ஒரு ஒரு வீட்டு வாசலுக்கு அடிச்சு திரட்டி கல்லால கட்டையால அடிக்கிறாங்க. அப்போடைய அவங்களுடைய மனநிலையை யோசித்து பாருங்க. அதனாலதான் அவங்க வந்து திருப்பி நம்மளை தாக்குறாங்க. நீ எதை விதைக்கிறியோ அதை அறுவடை பண்ண முடியும். நீ எதை கொடுக்குறியோ அதுதான் உனக்கு திருப்பி கிடைக்கும். நீ அன்பை கொடு, அன்பை திருப்பி வாங்கலாம். அதனால வந்து பொதுமக்கள் வந்துட்டு கருத்தடைக்கு ஒத்துழைக்கணும். அந்த இடத்துல உங்களால சாப்பாடு போக முடியல, நீங்க கடந்து போங்க, தயவு செய்து துன்புறுத்தாதீங்க. இந்த மாதிரி குழந்தைகள் வந்துட்டு நாங்க ஆபரேஷன் பிடிக்கிறப்போ அவங்களுக்கு பிளட் கவுண்ட் கரெக்டா இருந்தா மட்டும்தான். நாய் தொல்லை நாய் தொல்லைன்னு சொன்னா நாய் தொல்லைக்கு என்ன முடிவு? ஒரே முடிவு என்னன்னா கருத்தடை மட்டும்தான். அந்த கருத்தடை பண்ணக்கூடியவங்களுக்கு உங்களால உதவி பண்ண முடியலனாலும் உபத்திரம் பண்ணாதீங்க. ஏன்னா அங்க இருக்கிற ஃபீடர்ஸால மட்டும்தான் இந்த மாதிரி டாக்ஸை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வந்து ஆப்ரேஷன் பண்ணி இதை வந்து நம்ம வந்து ஃபியூச்சர்ல எதிர்காலத்துல வந்து டாகோட இனம் வந்து கண்ட்ரோல் ஆகும். நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், அடிச்சுதான் கொல்லுவோம், நாங்க அடிச்சு எல்லாத்தையும் இந்த உலகத்துல மனுஷன் மட்டும்தான் வாழணும், நாங்க வாழ மாட்டோம்னு நினைக்க கூடாது. அதனால தயவு செய்து மனிதர்கள் பொதுமக்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு ஃபீடர்ஸும் ஒவ்வொரு ரெஸ்கியூவர்ஸும் வேலை வெட்டியை விட்டுட்டு அதாவது ஒரு ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் நீங்க பாத்தீங்கன்னா கருத்தடைக்கு உண்டான அந்த ஸ்லாட் தான் ஃப்ரீ. ஆனா இதுக்கு உண்டான டிரான்ஸ்போர்ட்டேஷன் போக்குவரத்து செலவு கருத்தடை விட அதிகமா போகுது. இருந்தாலும் இவ்வளவு ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்றதுக்கு காரணம் பொதுமக்கள் நல்லா இருக்கணும்ன்ற காரணம் தான். ஏன்னா நாய் தொல்லை நாய் தொல்லைன்ற சொல்றத இவங்க இனத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அந்த அவங்களுக்கு உண்டான அந்த அக்ரஸிவ் குறையும். அப்போ அவங்க சாஃப்ட் ஆயிடுவாங்க. ஃபியூச்சர்ல அந்த தெருக்குள்ள நாய்கள் இருக்காது. அதனால பொதுமக்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. ஃபீடர்ஸ் ஃபீட் பண்றப்போ தயவு செய்து தடுக்காதீங்க. உங்களுக்காக தான் அவங்க வந்து பண்றாங்க. அதனால தயவு செய்து எதிர்க்காதீங்க. ஒரு இப்படி சோறு வைங்க, உங்களால வெடி வைக்க முடியலன்னா கடந்து போங்க.
தயவு செய்து இந்த மாதிரி நாய்களை துன்புறுத்தாதீங்க. இந்த குழந்தைய அந்த தெருவில் அபேண்டன் பண்ணிருக்கீங்க. இப்போ அபேண்டன் பண்ணவங்களுக்கு தான் பனிஷ்மெண்ட் இருக்கணும். ஆனா அவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கல, நாய்க்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. அதனால தயவு செய்து வந்து இந்த மாதிரி துன்புறுத்தாதீங்க. இவங்களுக்கு தேவை வந்து ஒரு பிடி சாதம், ஒரு பிடி சாப்பாடு, உண்மையான பாசம் இருந்தாலே போதும், உங்களை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டாங்க. அதனால இந்த குழந்தைய நாங்க இன்னும் பொதுமக்களுக்கும் சொல்றது என்னன்னா, டாக்ஸை வளர்க்க முடிஞ்சா வளங்க, உங்களால வளர்க்க முடியும். அந்த மாதிரி கமிட்மெண்ட் ஒன்று இருக்கு, எங்களுக்கு அந்த இடம் இருக்குன்னா மட்டும் வளங்க. போற போக்குல பொம்மை மாதிரி தூக்கி கொடுத்துக்கு அவங்க ஒன்றும் இடம் கிடையாது. உயிருள்ள ரத்தம் சதையோட இருக்கிற ஒரு உயிர். தயவு செய்து புரிஞ்சுக்கங்க. நீங்க தூக்கி தூர போடுறது அந்த குழந்தைய போடுறதால அந்த கர்மா உங்களை பின்தொடர்ந்து வரும். இதை நீங்க எந்த காரணத்துக்காக தூக்கி வெளியில போடுறீங்களோ, இல்ல ரோட்ல தூக்கி எறிகிறீங்களோ, தேவையில்லைன்னு விட்டுட்டு போறீங்களோ, அதோட ஒவ்வொரு ஒரு கண்ணீருக்கும் அந்த ஆட்கள் பதில் சொல்லியே ஆகணும். கண்டிப்பா கர்மா உங்களுக்கு பதில் கொடுக்கும். நல்லாவே இருக்க மாட்டாங்க, நாசமா போயிடுவாங்க. ஏன் இந்த பதிவை நாங்க இவ்வளவு கோவத்தோட சொல்றோம்னா, இந்த குழந்தையோட வலி, இந்த குழந்தை பாத்தீங்கன்னா அவ்வளவு பாசமான ஒரு குழந்தை, அன்பான குழந்தை. தயவு செய்து துன்புறுத்தாதீங்க. நன்றி.